உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி என்னன்னா, என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? அல்லது பிரம்மச்சாரியா இருப்பீங்க, அதாவது கல்யாணம் பண்ணிக்காம இருப்பீங்க, நான் எந்த வது, எனக்கான சரியான பெண் வாழ்க்கை துணை யாரு, அல்லது கல்யாணம் பண்ணாத பெண்ணா இருந்தா எனக்கான ராஜகுமாரன் யாரு, இது போன்ற விஷயங்கள்ல கற்பனைகளும் கனவுகளும் நிறைய இருக்கும். அப்போ யார் யாரை திருமணம், யாருக்கு யார் இங்கு யாரோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த பெரும்பாலும் பெரியவர்கள்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மேரேஜஸ் are made in ஹெவன்னு சொல்லுவாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இறைவன் முடிவு, யார் வேணா யாரை வேணா கட்டிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஆள், ஒரு பொண்ணு, அவங்கள கல்யாணம் எங்க பண்ணிருங்க பார்ப்போம், முடியாது. என்னைக்குமே வந்து அந்த பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த திருமணம் நடக்கும். நீங்க அதுல ஆள் அதிகாரம் பவர்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிராப்தம் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்றுனாங்க. அந்த மாதிரி யாருக்கு யார் கூட சேர்றதுங்கிறது ஒரு தேவ ரகசியம், அது சூட்சுமம். அப்படி சேர்ந்தவங்கெல்லாம் வாழ்ந்துட்டாங்களா? இத்தனை பொருத்தம் பார்க்குறோம், எல்லாரும் வாழ்ந்துட்டானா? தெரியாது. ஸோ எது இதையெல்லாம் தீர்மானிக்கிறது? எந்த விதமான சக்திகள் தீர்மானிக்கிறது? சரி, வாக்கப்பட்டாச்சு, கழுதைக்கு வாக்கப்பட்டா அந்த மாதிரி இப்போ வாக்கப்பட்டாச்சு, இப்போ நம்ம சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? எந்தெந்த பரிகாரங்களை, எந்தெந்த தெய்வங்களை நம்ம என்னெல்லாம் பண்ணால் வந்து நம்ம மனைவி கூட கரைச்சல் இல்லாமல் போகலாம், கணவர் கூட புகைச்சல் இல்லாமல் போகலாம் போன்ற விஷயங்கள் ஜென்ரலாக ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இவர்கள் மட்டும் இவர்களோடு சேருவதை சற்று தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் மட்டும் சொல்றதா இருந்தா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கும் ஆகாது. அஸ்வினி கேட்ட ஆகாது, வேண்டாம், ஜென்ரலா அவாய்ட் பண்ணுங்க. பரணிக்கும் அனுஷத்துக்கும் ஆகாது, கிருத்திகைக்கும் விசாகத்துக்கும் ஆகாது ஜென்ரலா. ரோஹிணிக்கும் சுவாதிக்கும் ஆகாது, இவங்க ரெண்டு பேருக்கும். திருவாதிரைக்கும் திருவோணத்துக்கும், திருவாதிரைக்கும் திருவோணத்திற்கும் ஆகாது. புனர்பூசத்திற்கும் உத்திராடத்திற்கும் ஆகாது. யார் வேணா கணவன், இது எய்தர் இவங்க மென் சைடு அவங்க ஃபீமேல் சைடு, அது ஃபீமேல் சைடு மேல் சைடு எப்படியா இருந்தாலும். பூசம் பூராடம் ஆகாது. ஆயில்யத்திற்கும் மூலத்திற்கும் ஆகாது. ஆயில்ய நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரங்க சார் கூட. அதுல ஆயில்யம் 1 2 3 4, மூலம் 1 2 3 4, இது 1 எல்லா நாளும் தான். ஆயில்யம் ஜென்ரலாகவே ஆயில்யம் மூலம் ஆகாது. அடுத்து மகோர் ரேவதி ஆகாது. அதே மாதிரி பூரம் உத்தரட்டாதி ஆகாது. அதே மாதிரி உத்தரம் பூரட்டாதி ஆகாது, உத்தரம் பூரட்டாதி. அடுத்ததாக ஹஸ்தமும் சதயமும் ஆகாது, ஹஸ்தமும் சதயமும். மிருகசீர்ஷமும் சித்திரையும் அவிட்டமும் ஆகவே ஆகாது. மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் அந்த மூணு காம்பினேஷன்ல எதுவுமே ஆகாது. இதெல்லாம் ஜென்ரலா சொல்றது. எனக்கு திரும்ப இன்னொரு தடவை ரிவைண்ட் ஓட்டி பார்த்துக்கங்க. இதெல்லாம் ஜென்ரலா சொல்றது. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கா ஸ்பெசிஃபிக்கா இப்ப போக போறோம். அவ்வகையிலே mithuna ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
எல்லாருக்கும் ஒரே மாதிரி காதல் வாழ்க்கை அமையறதில்ல சார். ஒரு ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் எப்படி லவ் பண்ணுவாங்கிறதையே இந்த கிரகங்கள் தான் முடிவு பண்ணுது. புதன் லவ் பண்ணால் ஒரு மாதிரி லவ் பண்ணுவார், சனி லவ் பண்ணால் ஒரு மாதிரி லவ் பண்ணுவார், செவ்வாய் லவ் பண்ணால் ஒரு மாதிரி லவ் பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்போ நம்ம ஹெச்ஆர் மேனேஜர்னு ஒருத்தர் இருக்காரு, ஹெச்ஆர் வடநாட்டுக்காரர் ஒருத்தர். அவர் வந்து ஏதாவது சுமீத் படேல் ஏதோ ஒருத்தர் வராருன்னு வச்சுங்க. அவர் நம்மளை எப்படி கேட்பார், யாரையோ அவரு எனக்கே அவர் பார்க்கணும் போல இருக்கியா அப்படிங்கிறாருன்னு வச்சுங்க. அவர் ஸ்டைலில் அவரோட எமோஷனை கன்வே பண்ணுறாரு. நம்ம ஆளுங்களா இருந்தா ஏய் சும்மா இருக்க மாட்டான் அவன் அப்படின்னு. அப்போ நம்ம எமோஷன்ஸை பாருங்க, ஒரு எமோஷனே கூட அவங்கவுங்க ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கன்வே ஆகுது. அப்போது மிதுன ராசிக்காரங்களோட ஸ்டைல் என்ன? புதன் தான் உங்களோட ஸ்டைலு. அந்த ஸ்டைல் எப்படி கன்வே ஆகும்? ஏழு கூடிய குரு, குரு தான் ஸ்டைலு. அப்போ குருவோட ஸ்டைலில் நீங்கள் கன்வே பண்ணுவீங்க. என்ன லவ், உங்களோட லவ் லைஃப், உங்களோட லவ்வர் எப்படி இருப்பாங்கன்னா குரு மாதிரி இருப்பாங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா புதன் மாதிரி. என்ன பண்ணுவீங்கன்னா, புதன்னா ஞானம், புதன்னா வித்தை, புதன்னா அறிவினோட சுரூபம். புதன் என்ன பண்ணுவார்? புதன் யார் ஜாதகத்துல ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கோ அவன் மிகப்பெரிய அறிவாளியா இருப்பான். காரணம் என்ன அப்படின்னா புதன் வந்து எல்லா விஷயங்கள்லையும் ஞானத்தை கொடுப்பவர். அப்ப நீங்க ஒரு 27 பாட்டு உங்களுக்கு தெரியும். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த புதன் பாடல்கள் நீங்கள் ஒரு மாதிரி லவ் பண்ணுவீங்க. சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, அப்படி அப்படியே அப்படி அந்த ஃபீலிங்ஸை கொண்டு போய் அப்படி கொட்டுவீங்க. அவங்க அப்படியே அந்த அந்த பக்கமா இருந்து பாலை காட்டு மச்சானுக்கு அப்பாவி ராஜா யாரம்மா, நான் என்ன பாட்டு கொண்டு வரேன், நீ என்ன பாட்டு கொண்டு வர அப்படிங்கிற மாதிரி. சில பேருக்கு தான் நம்ம ஒரு மாதிரி லவ் பண்ணுவோம், அவங்களுக்கு ஆப்போசிட்டா அந்த மாதிரி லவ் பண்ணுவாங்க. ஏன்னா குருவுக்கு வந்து லவ் பண்ண தெரியாது. கௌரி கல்யாண வைபவமே பாட்டு அப்படி இப்படி பார்த்து ஒய்ஃபை பார்த்து ஏய் அப்படிங்கிறவனா நான் பார்த்துருக்கேன். ஆமா, ஒரு பெரிய அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டார் இவரு. அதுல ராமர் சீதாவை லவ் பண்ணாரா, உனக்கு என்னடா இங்க, இவர் தன்னை ராமரா கருதுகிறார். இப்படி லவ் பண்றவங்களாம் இருக்கான். இந்த லவ் அப்படிங்கிறதே ஒவ்வொருத்தர் மைண்டுக்குள்ள ஒவ்வொரு மாதிரி. அப்போ புதனும் குருவும் சேர்ந்தா எப்படி இருக்கும்? இங்க ஒரே முட்டா லவ்வை ஒரு ஸ்வீட்டு கடையே ஸ்வீட்டு சாப்பிடுகிறதே ஆச்சரியக்குறி அப்படிங்கிறீங்க. அவங்க அதை பார்த்துட்டு தத்து பத்துன்னு பேசக்கூடாது, இப்போ எல்லாரும் பார்க்குறாங்களா இல்லையா, எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே போய் பேசணும். அந்த மாதிரி உங்கள்கிட்டலாம் போய் லவ் பண்ண வந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயாவது போய் பேசுவியா பேச மாட்டியா? 6 மணிக்கு மேலே சஹஸ்ரநாம பாராயணம் முடிஞ்சதுக்கப்புறம் 8 மணிக்கு அப்புறம் பேசலாம். அட பாவிகளா. இதில் இந்த சாமி கும்பிடுறவங்க மனைவியா அமைஞ்சா தம்பி சதீஷ் இருக்கார். அவர் ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் எழுந்திரிச்சு திருப்பாவை கும்பிட்டுட்டு தான் மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் திருப்பாவை ஏன் கும்பிடலன்னு டெய்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏங்க அமாவாசை கும்பிட்டு பார்த்துருக்கேன், பௌர்ணமி கும்பிட்டு பார்த்துருக்கேன், திருப்பாவை கும்பிடுறது இப்போதான் கேள்விப்படுறேன்.
சில பேர் ஓவர் பக்தியாகி வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள்னு அனுப்புறான். வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு வாழ்த்து வேற. ஏய், அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி இல்லைன்னு நான் சொல்லலை, அது ஏன் என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாதிரி கொண்டு போறீங்க? ஸோ அப்போது இந்த மாதிரி இதான் உங்களோட லைஃப் ஸ்டைல். அடுத்து உங்களுக்கு 2 கூடையவர் யாரு? சந்திரன். சந்திரன்னா யாரு? கலைகள். ஸோ இந்த கலைகள் குடும்பஸ்தானாதிபதி. ஸோ அப்போ உங்களுடைய 2 கூடையவன் எப்படி இருப்பார்? 2 கூடையவனுடைய கடைகள் சம்மந்தப்பட்டவர். எதா இருந்தாலும் திங்கட்கிழமை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கை பெரும்பாலும் ரெஸ்டாரண்ட்டு, உங்கள் வாழ்க்கை லாட்ஜிங்கு, அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சார்ந்த தொழில்களுடையதாக இருக்கும். பெரும்பாலும் வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுங்க, நம்பர் 2வை ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் உங்களோட குணமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 9 கூடையவர் யாருன்னா சனி. ஸோ சனிங்கிறதுனால உங்களுடைய தொழில் எப்போ நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் சேர்ந்து வேலை செய்யணும். நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபை அதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கணும். இதெல்லாம் உங்கள் லைஃப் ஸ்டைலாக இருக்கும். உங்களுக்கு பெரும்பாலும் மீனராசி, தனுசு ராசி இவங்க மட்டும்தான் மனைவியாக அமைவாங்க. மீனராசி, தனுசு ராசி, அல்லது கடகராசி அமைவாங்க, அல்லது கும்பராசி அமைவாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்களுக்கு யார் ஒய்ஃபாக இருந்தாலும் காற்று வாக்கில் 2, இன்னொன்று சப்பு ஒன்று சைடில். அது குருஜி எல்லாத்தையும் இப்படி ஓப்பனாக சொன்னேன் இப்படி சொல்லுவோம்ல, சிக்கன் இல்லை நீ. ஸோ அப்போது மிதுனராசிக்காரங்க ஒய்ஃபெல்லாம் அதை கேட்டால் பாடுறா ramji எப்படி அனுப்பியிருக்காரு பதில் சொல்லு இதுக்கு அப்படிங்கிற மாதிரி அனுப்புங்க. உங்கள் ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்கு அனுப்பி கேள்வி கேளுங்க. மிதுன ராசிக்காரங்கெல்லாம் 7 குடையவர் காற்று வாக்கில் 2 பார்த்துக்குங்க. வண்டியை கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக பிடிச்சி வீட்டில் கட்டி வைங்க, இல்லைன்னா வண்டி ஊரை சுற்றி வந்துடும். ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. ஓ, ஒரு மனுஷன் சந்தோஷப்படுறதே ஒரு 2 விஷயத்துல தான், அதுலேயும் ஒரு லாரி மண்ணள்ளி கொட்டி விட்டு போறியே. இங்க பாருங்க, எப்பவுமே சொல்கிறேன், மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே 2 கல்யாணங்கிறது. அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் 2 கல்யாணங்கிறத எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா, குருஜி எனக்கு 2 கல்யாணம் யோகம் இருக்கா, என்னமோ 2 பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அப்படி அர்த்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் செட்டில்மெண்ட் வாங்கிட்டு ரெண்டாவது நமக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு காசு இருக்கா, இஎம்ஐ கட்டவே காசு இல்லாமல் உட்காந்துருக்கோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அமைதியாக சரிம்மா ஓகேம்மா என்னம்மா பார்த்துமா பத்துமான்ட்டு போயிடணும். நமக்கு எதுக்கு இந்த வீர விளையாட்டு? ஒரு பொண்டாட்டிக்கு சோறு போடவே நமக்கு வழி இல்லை. அப்போது மிதுனராசிக்காரர்கள் இதுதான் உங்களோட லைஃப் ஸ்டைல். இதில் பிரச்சனை வரும்போது என்ன செய்ய வேண்டும்? ஜீவ சமாதிகள், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு செல்ல வேண்டும். பெரும்பாலும் நீங்கள் வந்து குரு பகவானுடைய வழிபாடு, ராகவேந்திரர், ராமானுஜர் மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளுதல் உங்களுக்கான பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடியது. எதாக இருந்தாலும் கோல்டு 3ஆம் நம்பரில் தொடங்குங்கள். அதே மாதிரி மஞ்சள் கலர் ட்ரெஸ் நிறைய அணிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் செய்வதன் மூலம் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கெடுத்துக் கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.